ஃப்ரெண்ட்ஸ், திருவாரூரிலிருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது என்கண் அப்படிங்கிற கிராமம். இந்த என்கண் கிராமத்துல இருக்குது பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் சிவனுக்கானது அப்படின்னாலும் இங்க முருகப்பெருமானே பிரதான தெய்வமா இருக்கிறாரு. இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னனால கட்டப்பட்ட ஆலயம் இது. சிக்கல், எட்டுக்குடி, என்கண் ஆகிய மூன்று தலங்களிலும் மயில் மேல் அமர்ந்த கோலத்துல காட்சி தரும் ஆறுமுக பெருமான் சிலைகள் ஒரே சிற்பியால் வடிவமைக்கப்பட்டவை. மூலவரான ஆறுமுக பெருமான் மயில் வாகனத்தில் தனியாக அமர்ந்த கோலத்தில் அருள்கிறார். அவருக்கு இருபுறமும் வள்ளி தெய்வானை இருவரும் தனித்தனியாக வீற்றிருக்கின்றனர். இந்த ஆறுமுகன் சிற்பத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முத்தரச சோழன் அப்படிங்கிற மன்னனோட உத்தரவுப்படி சிக்கல் என்ற ஊர்ல உள்ள முருகப்பெருமானுடைய சிலையை வடிவமைத்தார் ஒரு சிற்பி. அதோட அழகுல மயங்கின மன்னன் இதே போல வேறு ஒரு சிலையை செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிற்பியோட வலது கட்டை விரலை வெட்டிட்டான். கட்டை விரலை இழந்த நிலையிலும் கூட அந்த சிற்பி எட்டுக்குடியில மற்றொரு முருகன் சிலையை சிக்கலில் உள்ளது போலவே வடிவமைத்தார். இதனால கோபம் கொண்ட மன்னன் சிற்பியின் இரண்டு கண்களையும் பறித்து விட்டான். சமீவனம் என்ற இத்தலத்திற்கு வந்த சிற்பி ஒரு சிறுமியின் உதவியுடன் மீண்டும் ஒரு முருகன் சிலையை வடித்தார். அப்போது உளி பட்டு அவர் கையிலிருந்து ரத்தம் வெளிப்பட்டது. அந்த ரத்தம் கண்களில் பட்டு சிற்பிக்கு கண் பார்வை வந்தது அப்படிங்கிறது இத்தலத்தோட சிறப்பு. இந்த தலத்தோட வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா, படைப்பின் மறைப்பொருளான பிரணவத்திற்கு பொருள் தெரியாததால் பிரம்மனை முருகப்பெருமான் சிறையில் அடைத்தார். அதோட படைக்கும் தொழிலையும் தானே ஏற்றார். சிவபெருமான் பிரம்மனை விடுவித்து படைப்பு தொழிலை அவரிடமே ஒப்படைக்க கூறினார். ஆனால் பிரணவ பொருள் தெரியாமல் படைப்பு தொழில் செய்யலாகாது அப்படின்னு முருகன் மறுத்துட்டாரு. இதையடுத்து சிவன், அப்படியானால் பிரணவத்தின் பொருளை நீயே பிரம்மனுக்கு எடுத்துரைத்து படைப்பு தொழிலை அவரிடம் ஒப்படைத்து விடு அப்படின்னு சொன்னாரு. இதையடுத்து பிரம்மனுக்கு பிரணவ பொருளை உபதேசித்து படைப்பு தொழிலை அவரிடம் ஒப்படைத்தார் முருகப்பெருமான். இதையடுத்து பிரம்மதேவன் தன்னுடைய எட்டு கண்களை கொண்டு முருகனுக்கு பூஜை செய்து வழிபட்டார். அதனால இந்த தலம் என் கண் என்றானது. பிருகு முனிவரின் சாபத்தால் சிம்மவர்மன் அப்படிங்கிற மன்னன் சிங்க முகத்தை பெற்றான். இதையடுத்து அந்த மன்னன் தினமும் வெட்டாற்றில் நீராடி என் கண் வேலவனை தரிசித்து வந்தான். இதையடுத்து ஒரு தைப்பூச நாளில் அவனுக்கு காட்சியளித்த முருகப்பெருமான் மன்னனின் முகத்தை மனித முகமாக மாற்றி விமோசனம் அளித்தார். அதனால இந்த தலத்தில் கண் நோய் பாதிப்பு உள்ளவர்கள் இறைவனை வேண்டி வழிபட்டால் அந்த குறை விரைவில் அகலும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.